காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. கிருஷ்ணர் தன்னுடைய பக்தர்களுக்காக பல்வேறு அதிசயங்களையும் அற்புதங்களையும் திருவிளையாடல்களையும் லீலைகளையும் நிகழ்த்தியிருக்கிறார். அப்படி தன்னுடைய பக்தனுக்காக அவர் தண்டமேந்தி போர் செய்த ஒரு அற்புதமான நிகழ்வை பற்றி நாம் இன்று காண இருக்கிறோம். இந்தியாவிலே ஒரு குறுநில மன்னனாக ஆட்சி புரிந்தவர் ஸ்ரீ ஜெயமல்லர். அவர் திருமாலின் பக்தர். இறைவனுடைய திருநாமம் தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பரிசாக இருந்தது. ஏன்னா அவர் எந்நேரமும் அந்த நாராயண நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார். அவர் அரசாட்சி நடத்தி வந்தாலும் தன்னை பக்தனாகத்தான் அவர் பாவித்து வந்தார். அவருடைய தம்பி ஒருவர் இருந்தார். இவருக்கு நேர் மாறான குணம் கொண்டவர். அத்தனை கெட்ட பழக்கங்களும் அவருக்கு இருக்கும். இவருடைய கட்டுப்பாட்டிலே அந்த ராஜ்யம் இருந்தது. அவர் என்ன செய்வார்? விடியற்காலை வேளையிலே எழுந்திருப்பார், இறைவனை பூஜை செய்வார், பின்பு கண்களை மூடி சமாதி நிலையில் ஆழ்ந்து விடுவார். இது அவருடைய நியமமாக இருந்தது ஒவ்வொரு நாளும். ஆனா அவருடைய தம்பிக்கு ஒரு ஆசை என்னன்னா, நாம ஏன் அரசு ஆளக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ராஜமாதா இருக்காங்க, அவருடைய அம்மா, ஜெயமல்லருடைய அம்மா. அவங்க கிட்ட போய் கேட்டு பார்க்கிறான் ஜெயமல்லருடைய தம்பி, அம்மா எனக்கு இந்த ராஜ்யம் கொடுக்க கூடாதா, நான் அரசாள மாட்டேனா அப்படின்னு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, மக்களுடைய அபிமானத்தை பெற்றவன் தான் ராஜா. அப்படி இந்த நாடு முழுக்க யாருடைய பெயர் ரொம்ப பிரசித்தமாக இருக்கிறது, யாரை நல்லவர் என்று இந்த உலகம் சொல்கிறது? ஜெயமல்லரை தானே சொல்கிறது. நீ முதல்ல நல்ல பெயரை சம்பாதியப்பா, அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். ஆனா இவனுக்கு உள்ளுக்குள்ள கண்ணண்டுக்கிட்டே இருக்கு இந்த பொறி. ஏன் அண்ணாதான் அரசாளணுமா, நான் ஆளக்கூடாதா அப்படின்னு. அதுக்கு என்ன பண்றான் அவன், குறுக்கு வழியெல்லாம் மேற்கொள்றானாம். பல பேர்கிட்ட கேட்டு பார்க்கிறான், பல தேசத்து ராஜாக்கள் கிட்ட, ஜெயமலரை எதிர்த்து போரிடுவீர்களா அப்படின்னு. அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா அவர் சிறந்த பக்திமான், திருமாலுடைய பக்தர், மறந்தும் கூட இன்னொரு உயிருக்கு அவர் தீங்கு விளைவிக்காதவர், நல்ல மனம் கொண்டவர், நல்ல அரசாட்சி நடத்துகிறார், அவருக்கு வீரம் அதிகம், அவரை நாங்கள் எதிர்க்க மாட்டோம், அவருடைய நல்ல மனம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு விலகி போயிடுறாங்களாம். இவனும் பல பேர்கிட்ட போய் கேட்டு பார்க்கிறான். ஆனால் எல்லா இடத்துலையும் ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது. ஆனால் இதை பற்றியெல்லாம் சிறிதும் கவலை கிடையாது ஜெயமல்லருக்கு. அவர் என்ன பண்றாரு, இந்த நாட்டையே கிருஷ்ணரிடம் அர்ப்பணித்து விட்டார். கிருஷ்ணா, நான் சும்மா பேருக்கு தான் இங்க ராஜாவா இருக்கேன், ஆனா நீ தான் ராஜா, நீ தான் இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்க, நான் உன்னுடைய சேவகன் அப்படிதான் நினைச்சுக்கிறாரு தன்னுடைய மனசுல. ஏன்னா நாம ராமாயணத்துல பரதனை பார்த்திருக்கலாம். 14 வருடங்கள் ராமர் வனவாசம் செய்தாலும் இவர் என்ன பண்றாரு, பரதன் தன்னுடைய அண்ணாவுடைய பாதுகைகளை வைத்து கொண்டல்லவா அரசாட்சி நடத்தினார். அப்படித்தானே இவரும் நடத்துகிறார். என்ன ஒண்ணுனா அங்க அவர் பாதுகையை வச்சு அரசாட்சி நடத்தினார். ஆனா ஜெயமல்லர் என்ன நினைக்கிறாரு, கிருஷ்ணன் தான் என்னுடைய நாட்டுக்கு ராஜா அப்படின்னு மனப்பூர்வமாக நம்புகிறார். எத்தகைய ஒரு பக்தி! ஏன்னா நம்ம சரணாகதின்னு சொல்றோம் இல்லையா, ரெண்டு கையையும் தூக்குனாதான் சரணாகதி, ஒரு கையை நாம விட்டுட்டா கூட அது சரணாகதி கிடையாது. இவரு ரொம்பவும் எதிர்பார்ப்பு இல்லாம தன்னுடைய நாட்டை அரசாண்டு கொண்டு வந்தாராம். அப்போ மந்திரி கேட்கிறாராம், அப்பா நாம இப்படி அரசாண்டுகிட்டு வரோம், ஒரு கால் எதிரி நாட்டுக்காரங்க உள்ள நுழைஞ்சா என்ன பண்றது, ஒரு பாதுகாப்பு வேண்டாமா, அதனால நாம கொஞ்சம் போர் பயிற்சி செஞ்சா என்னன்னு கேட்கும் பொழுது இவர் என்ன சொல்றாராம் பாருங்க உறுதியா, என் கிருஷ்ணன் இருக்க எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிடுறாராம் ஜெயமல்லர். எவ்வளவு ஆழ்ந்த பக்தி இருக்க வேண்டும், நம்பிக்கை இருக்க வேண்டும் அவருக்கு. அதனால மந்திரியும் கேட்டு பார்த்துட்டு விட்டுடுறாரு. சரி, இவர் ஏதோ பக்தரா இருக்காரு, ஒரு கால் கிருஷ்ணன் இவருக்கு தரிசனம் கொடுத்திருக்கலாம், இல்ல உறுதிமொழி கொடுத்திருக்கலாம், நாம ஏன் இதுல வீணா தலையிடணும்னு அமைதியா இருந்துட்டாராம் மந்திரி. ஆனா இவன் என்ன பண்றான் பாருங்க, ஜெயமல்லருடைய தம்பி நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கான். யாரோ ஒரு 4 பேர் அவனுக்கு சேர்ந்து விட்டார்கள். சரி, இவங்களை வச்சுக்கிட்டு நாம ஒரு போருனாக்கா முரசு அறிவிக்கணும் இல்லையா, அறிவிப்பு வெளியிட்டாதான் நாம போரை நாம தொடங்க முடியும். இந்த தேசத்து ராஜா இந்த தேசத்து மேல இப்படி போர் நடக்க போகுது அப்படின்னு சொல்லணும். ஆனா இவன் என்ன பண்றான், ஏன்னா இவன் தான் தம்பி இல்லையா, அண்ணன் எதிர்த்து தானே போரிடுறான், இது சொந்த விவகாரம் தானே. அதனால அவன் என்ன பண்றானா, இரவோடு இரவாக இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறானா. அவனுக்கு நல்லா தெரியும், தன்னுடைய அண்ணா காலையில எழுந்த உடனே நீராடி விட்டு திருமாலை வணங்குவார், அப்புறம் என்ன பண்ணுவாரு, நிஷ்டையில அமர்ந்துடுவார், அவரு சமாதி நிலைக்கு போய்விடுவார். அப்ப யாரு தொந்தரவு செஞ்சாலும் அவர் எழுந்துக்க மாட்டாரு, அப்படியே உட்கார்ந்திருப்பாரு, அவர் கண்ணை திறந்து பார்க்க மாட்டார். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அவனுடைய தம்பி என்ன பண்றான் பாருங்க. இப்போ கோட்டைன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, ராஜ்யம்னு இருந்தாக்கா அந்த கோட்டையை தாண்டி தானே யாரா இருந்தாலும் உள்ள வர முடியும், எதிரிகளாக இருந்தாலும். அப்போ என்ன பண்றான் பாருங்க, சரி நாம ஒரு அறிவிப்பு இல்லாத போரை நடத்தினா என்ன, நம்ம நாட்டு மேலே நாம படையெடுத்துட்டு போயிட்டு நம்ம அண்ணாவை நாம சிறப்பிடிச்சுக்கிட்டு நாமளே இந்த ராஜ்யத்தை ஆண்டா என்ன அப்படிலாம் ஒரு கெட்ட எண்ணம் அவனுக்கு தோன்றிடுச்சு. அதை செயல்படுத்த முனைகிறான். என்ன பண்றான், அவரு நிஷ்டையில அமர்ந்துகிட்டு இருக்காரு. இப்போ சமாதி நிலைக்கு போயிட்டாரு ஜெயமல்லர். இவன் என்ன பண்றான், கோட்டையில எப்படியும் இருப்பாங்க ஆட்கள், அவ்வளவு பாதுகாப்பு இல்லைன்னா கூட ஓரளவுக்காவது பாதுகாப்பு இருக்கும் இல்லையா ராஜ்யத்துக்கு. அதனால என்ன பண்றானா, சரி நம்ம கோட்டையை முற்றுகையிடுவோம் முதல்ல அப்படின்னு என்ன பண்றானா, ஆட்களை எல்லாம் சேர்த்து கொண்டு வருகிறானாம்.
அப்போ மந்திரிக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, யாரோ நம்மளை எதிர்க்க வராங்க, புதுசா இருக்காங்களே இந்த கூட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சொல்லாமல் கொள்ளாமல் பெய்த மழை மாதிரி திடீர்னு வந்து அட்டாக் பண்றானா தம்பி படைகளோட. இவர் ஆணை மட்டும் முயற்சி செய்து பார்க்கிறாரு மந்திரி. ஏன்னா அவ்வளவு பாதுகாப்பு கிடையாது, போர் பயிற்சியும் முறையாக செய்யவில்லை. ஏன்னா என்ன கேட்டாலும் என்ன சொல்றாரு ராஜா ஜெயமல்லர், கிருஷ்ணன் பார்த்துக்குவான் கிருஷ்ணன் பார்த்துக்குவான்னு சொன்னார் இல்லையா? இப்போ உண்மையாவே ஆபத்து வந்துடுச்சு இல்லையா தம்பி ரூபத்துல. இப்போ எப்படி எதிர்க்க போகிறோம்னு அவருக்கு தெரியல. ஆணை மட்டும் முயற்சி செஞ்சு பார்க்கிறாரு. ஆனா எல்லா வீரர்களும் தோற்று போய் விடுகிறார்கள். ஆனா பாருங்க, அந்த நேரத்துல ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. என்னன்னா, தண்டமேந்திய கொண்டல் வண்ணனை நாம பார்க்கணும்னு சொன்னா அது இந்த கதையில தான் பார்க்க முடியும், இந்த நிகழ்வுல தான் நாம தரிசிக்க முடியும். கொண்டல் வண்ணன்னா யாரு? கிருஷ்ண பரமாத்மா இல்லையா? மேகம் என்ன நிறத்துல இருக்கு? கருமை நிறத்துல அல்லவா இருக்கு. அப்படித்தானே ஒரு வீரன் இங்கே நுழைகிறான். அவன் யாருன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? ஆனா ஆஜானுபாகுவான தோற்றம், 6 அடி உயரம், கண்ணை கவரும் விதமான தோற்ற பொலிவு. அவன் கண்கள்ல ஒரு அசாத்தியமான ஒரு பொலிவு இருக்கு இல்லையா? அதை பார்த்த உடனே எதிரி பின்வாங்கிடுவான் இல்லையா? அவன் யாரு? மாயக்கண்ணன் அல்லவா? அவன் என்ன பண்றான் கோபத்துல? எங்கேயாவது கிருஷ்ணர் போர் செஞ்சு நாம பார்த்திருக்கலாம்னா அது இங்கதான் நடக்குது பாருங்க. அவர் என்ன பண்றாரு? கோட்டை மேல ஏறி நின்னுக்கிட்டு ஒரு தண்டத்தை ஏந்திக்கிட்டு போரிடுறாராம். வந்தவங்க எல்லாரையும் அடிச்சு வீழ்த்திடுறாராம். இப்போ தம்பிக்கு பயம் வந்துடுச்சான். ஏன்னா அண்ணா எப்படியும் போர் பயிற்சி செய்யறது கிடையாது, எந்த ஒரு முன்னேற்பாடுகளும் கிடையாது. ஆனா எப்படி இது சாத்தியம்? இந்த வீரன் எங்க இருந்து வந்தான் முதல்ல? இது ஒரு கேள்வி இல்லையா? கோட்டை மேல நின்னுக்கிட்டு தண்டம் ஏந்திக்கிட்டு சுழண்டு சுழண்டு சூறாவளி மாதிரி சண்டை போடுறாரு இல்லையா? யார் இந்த வீரன்? தலைப்பாகையெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு இருக்கான், யாருன்னு தெரியல. ஆனா ரொம்பவும் உக்ரமா போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கான் இல்லையா? இவனுக்கே பயம் வந்துடுதான் ஜெயமல்லருடைய தம்பிக்கு, இது யாருன்னு தெரியலையே அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு தெரியாத ஒரு நபர் இந்த ஊரில் கிடையாது, அந்த ராஜ்யத்துல. இவனுக்கே கொஞ்சம் சந்தேகம் வந்துடுச்சு. ஆனா அந்த வீரன் என்ன பண்றான்? எல்லாரையும் அடிச்சு வீழ்த்தி விடுகிறான் எதிரி ஆட்களை. அப்ப என்ன பண்றானா, இந்த மந்திரியை கூப்பிட்டு, ஜெயமல்லருடைய மந்திரியை கூப்பிட்டு, இந்தா வாருங்க அப்படின்னு கூப்பிட்டு ஒரு ஆணைய சொல்றாராம். என்னன்னா, இவனை சிறப்பிடிங்க அப்படின்னு தம்பிய. அப்ப அவனை சிறப்பிடிச்சு விடுறாங்க ஜெயமல்லருடைய தம்பியை. இது ராஜமாதாவுக்கு தெரிய வருது. அவங்க என்ன பண்றாங்க, அவரு சமாதி நிலையில் சென்று விட்டா ஜெயமல்லர். அவரை எழுப்பி எழுப்பி பார்க்கறாங்களாம். அப்பா நீ எழுந்திருக்க மாட்டியா, நாட்டுக்குள்ள இவ்வளவு கலேபரம் நடக்குது, நீ கண்ணை திறந்து பார்க்க மாட்டியா அப்படின்னு அவனை உழுக்கிறாங்களாம். ஆனா அந்த ராஜமாதா கூப்பிட்டும் ஜெயமல்லர் சற்றும் நகரவில்லை. அவர் கண்கள்ல என்ன இருக்கு? கிருஷ்ணருடைய உருவம் தான் இருக்கிறது, வேற எதுவும் காணோம். சரி, கூப்பிட்டு பார்த்தோம், இவரு கண்ணை திறக்கல இல்லையா? இப்போ இவனை கூட்டிட்டு வராங்க ஜெயமல்லருடைய தம்பிய அரெஸ்ட் பண்ணி. இப்ப என்னன்னா இவர் கண்ணை திறந்து பார்க்கிறாரு, நடந்தது அவருக்கு தெரிஞ்சு போச்சுது. அப்ப கூப்பிட்டு கேட்கிறாராம், நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த 6 அடி உயரத்துல ஆஜானு பாகுவான ஒரு தோற்றத்துல கண்ணை கவரும் தோற்றப்பொலிவுல ஒரு வீரன் தென்பட்டான்னு, எங்க போயிட்டான் அவன்? ஏன்னா இங்கதான் சண்டை போட்டானா இங்க தானே இருக்கணும், இந்த ராஜ்யத்துல எங்க இருக்கான்னு கேட்டாக்கா யாருக்கும் தெரியல. ஆனா மந்திரி என்ன சொல்றாரு, ஐயா அவன் யாருன்னே தெரியாது, நானே புதுசாதான் பார்க்கிறேன் அவனை, இந்த ஊர்ல இந்த ராஜ்யத்துல நான் அவனை பார்க்கல, ஆனா அவன் தண்டை ஏந்தி போர் செய்ததை பார்த்தா நமக்கே அதிசயமா இருக்கு, எப்படி சோற்றனான்னு தெரியாது, ஆனா எல்லா வீரர்களும் இறந்து விட்டார்கள், உங்க தம்பியை மாத்திரம் இப்படி சரணடைய சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஆனா இவருக்கு புரிஞ்சு போச்சுது ஜெயமல்லருக்கு. ஏன்னா வந்திருப்பது யாரு? கிருஷ்ண பரமாத்மா அல்லவா? நீங்க மகாபாரதத்துல கதையில கேள்விப்பட்டிருக்கலாம், 18 நாள் போர் நடைபெற்றது. அப்போ பீஷ்மர் பண்ண அட்டகாசம் வார்த்தையால சொல்ல முடியாது. ஏன்னா அவர் தனுசை கையில எடுத்துட்டாருன்னா எதிரில் யார் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டாரு. சூறாவளி மாதிரி அவர் என்ன பண்ணுவாருன்னா அம்ப பிரயோகிப்பார், அஸ்திரங்களால அடிச்சு துவம்சம் செய்வாரு. ஒரே வாரத்துல பஞ்சபாண்டவருடைய படையை காலி பண்ணிடுவாரு. அவ்வளவு ஈடுபாடோட போர் செய்கிறவர். அவர் போர் செய்யற திறத்தை பார்த்துட்டு கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, அர்ஜுனனுக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்திருந்தாரு, நான் போர் செய்ய மாட்டேனப்பா கையில ஆயுதம் ஏந்தி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மகாபாரத போர்ல அவரு சாரதியா இருக்காரு. ஆனா அவருக்கே கோபம் வந்துடுச்சு, பீஷ்மர் பண்ண அட்டகாசம் தாங்க முடியாம 2 தடவை கையில அவரு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை கையில எடுத்துக்கிட்டு போரிட வந்துட்டாராம். அப்போ அர்ஜுனன் என்ன சொல்லுவான், பார்த்த சாரதி தாங்கள் அவசரப்பட வேண்டாம், என்னுடைய முழு பலத்தையும் முழு சக்தியும் பிரயோகித்து நான் போர் செய்யறேன், தயவு செஞ்சு நீங்க உங்களுடைய வார்த்தையை காப்பாற்றுங்க, நீங்க உங்களுடைய ஆயுதத்தை எடுத்து மறுபடியும் போர் செய்யாதீங்க அப்படின்னு ரொம்ப மன்றாடி கேட்டுக்கொண்டதின் பேரில் தான் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு, அமைதியாக சென்று விடுகிறார். ஆனா பீஷ்மருக்கு கொஞ்சம் குதூகலம் தான், கொண்டாட்டம் தான். ஏன்னா கிருஷ்ணர் கையால சாவு யாருக்கு கிடைக்கும், எவ்வளவு பெரிய பரமபதம் கிடைக்கும் நமக்கு, வைகுந்த பதவி அல்லவா கிடைக்கும் அவர் கையால நாம இறந்தாக்கா. அப்படித்தான் ஆசைப்படுகிறார் பீஷ்மர் கூட. ஆனா என்ன நடக்குது, அர்ஜுனன் என்ன சொல்றான், கிருஷ்ணா நீ இந்த தவறை செய்ய வேணாம், ஏன்னா நீ வாக்குறுதி கொடுத்துட்ட இல்லையா, நான் கையால் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தானே இந்த மகாபாரத போர்ல பங்கெடுக்கிற, நீ போர் செய்ய வேண்டாம்னு எவ்வளவு வற்புறுத்தி மன்றாடி கேட்கிறான் அர்ஜுனன். அப்போ அந்த மன்றாடுதலுக்கு அவர் செவிசாய்த்து என்ன பண்றாரு, அமைதியா போயிடுறாரு இல்லையா. அப்படிப்பட்ட கிருஷ்ண பரமாத்மா இந்த ஜெயமல்லருக்காக வந்து இந்த தண்டம் ஏந்தி போரிட்டார்னு சொன்னாக்கா நாம அதை பெருசாதானே கருதணும். எவ்வளவு பெரிய பரிசு அது. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா சண்டையிட்டது கிடையாது அல்லவா, அவர் தனிமையாக சண்டையிட்டு இருக்கலாம். கம்சன் அவருடைய மாமா, அவர் அனுப்பிய பல அசுரர்களை கிருஷ்ணர் வதம் செய்திருக்கிறார், நாம பார்த்திருக்கலாம் பாகவதத்துலலாம். ஆனா இங்க என்ன நடக்குது, இந்த ஒரு மனிதனுக்காக, ஒரு பக்தனுக்காக, ஒரு அன்பனுக்காக அவர் என்ன பண்றாரு, தண்டமேந்தி போர் செய்தார் அல்லவா. ராமாவதாரத்துல ராமாயணத்துல என்ன நடக்குது, 14,000 கரதூஷணர்களை ஒரே ஒரு தனுசு கொண்டு என்ன பண்றாரு, எல்லாரையும் அழிக்கிறாரு ராமர். ஆனா இங்க என்ன நடக்குது, இந்த ஜெயமல்லருக்காக கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஒரு தண்டமேந்தி அல்லவா அத்தனை பேரையும் நொறுக்கி விடுகிறார். இதை கேள்விப்பட்ட உடனே ஜெயமல்லருக்கு கண்கள்ல தாரை தாரையாக கண்ணீர் வழிகிறதாம். ஏன்னா நான் என்ன அவ்வளவு பாபியா, என் தம்பிக்கு காட்சி கொடுத்தீர்கள் அல்லவா, ஆனா எனக்கு காட்சி கொடுக்க மாட்டீங்களா, எனக்கு தரிசனம் கொடுக்க மாட்டீங்களான்னு ரொம்பவும் அழுது கேட்கிறாராம். அப்போ கிருஷ்ண பரமாத்மா தரிசனம் கொடுக்கிறாராம். ரொம்பவும் சந்தோஷம் அவருக்கு, ஜெயமல்லருக்கு. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு ரொம்பவும் சந்தோஷம் கிருஷ்ணா, என் பொருட்டு நீ வந்தியா, இந்த ராஜ்யத்தை காப்பாற்ற நான் கண்ணை மூடி நிஷ்டையில அமர்ந்துட்டேன், ஆனா என் பொருட்டு நீ போர் செஞ்சு இந்த ராஜ்யத்தையும் என்னையும் காப்பாத்திட்ட இல்லையா, இந்த நாடு உனக்கு தானே உரிமை, நான் உன்னை ரொம்பவும் என்ன கேட்டுக்கிட்டேன், கிருஷ்ணன் தான் என்னுடைய நாட்டை ஆள்றான்னு சொன்னேன் இல்லையா, அது உண்மையாகி போச்சுது இல்லையா இன்னைக்கு. ரொம்பவும் சந்தோஷம் ஜெயமல்லருக்கு. அவர் என்ன கேட்கிறாரா, என்னுடைய தம்பிக்கும் நீங்க நல்ல ஒரு புத்தியை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாராம். கிருஷ்ணர் அப்படியே வரமளிக்கிறார். இப்ப என்ன நடந்தது, ஜெயமல்லர் பலகாலம் ஆட்சி நடத்தினார். பின்பு என்ன பண்றாரு, தன்னுடைய தம்பிக்கு அந்த அரசுரிமையை விட்டு கொடுத்து விட்டு அவர் இறைவனோடு ஐக்கியமானார். இது ஜெயமல்லருடைய அற்புதமான நிகழ்வு. கிருஷ்ணருடைய மாய லீலைகளில் இதுவும் ஒன்று. எவ்வளவு கோபம் வந்தது பார்த்தீர்களா கிருஷ்ணருக்கு? என் பக்தனை கொல்ல இத்தனை பேரா, நான் ஒருவனே நின்று அத்தனை பேரையும் அழித்து விடுவேன் என்று வந்தார் அல்லவா? அந்த கிருஷ்ணருடைய பாதங்களுக்கு நாம் நம்முடைய பக்தியை சமர்ப்பிக்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான பக்தருடைய நிகழ்விலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.